ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே ஊருக்குன்னு வந்துட்டால் எனக்கு இருக்கிற ஒரே பெரிய வேலை இந்த பூ கட்டுற வேலை மட்டும்தான். வேறு எந்த வேலையுமே கொடுக்க மாட்டாங்க. போய் ரெஸ்டடாக அங்கே தான் எல்லா வேலையும் பார்க்குறேன், இங்கே வந்து ஃப்ரீயாக இருன்னு சொல்லிட்டு அனுப்பி விட்ருவாங்க. பூவெல்லாம் பறித்து கொடுத்துருவாங்க. அப்படியே நான் கட்டி எப்பயுமே கொடுத்துருவேன். நேற்று வெள்ளிக்கிழமைங்கிறதுனால சாமி ஃபோட்டோவுக்கு போகிறதுக்காக பூ எல்லாத்தையுமே கட்டிக்கிட்டு இருந்தேன். கட்டி எல்லாத்தையும் எடுத்து சாமி ஃபோட்டோவுக்கெல்லாம் போட்டு சாமியும் திருப்தியாக கும்பிட்டு முடிச்சாச்சு. அப்படியே ஈவினிங் போல் ஸ்நாக்ஸுக்கு வந்து சோளம் வாங்கிட்டு வந்தது இருந்துச்சு. அதை அடுப்பில் வச்சு அவிச்சு எடுத்துகிட்டு எல்லாருமே ஸ்நாக்ஸுக்காக சோளம் எடுத்துக்கிட்டோம். நைட் டின்னருக்கு வந்து அப்படியே தோசையை ஊற்றி சாப்பிட்டாச்சு. உங்கள் வீட்டில் என்ன லன்ச் அண்ட் டின்னர்னு மறக்காமல் சொல்லுங்கள். நீங்கள் ஊருக்கெல்லாம் போனீங்கன்னாக்கா ரெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்களா இல்லை வேலை பார்க்க சொல்லுவாங்களான்னு சொல்லுங்கள். அப்படியே பூ கட்டுறதுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.